தேங்காவுக்கு ஓட்டை போட்டு அதுக்குள்ள ஏகப்பட்ட பொருட்களை ஆட் பண்ணி அதை நெருப்புல சுட்டு இப்படி ஃபேமிலியா உட்காந்து சாப்பிட்றமே, இது என்ன பண்டிகைன்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க சொல்றேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி 1. ஆடி 1 அன்னைக்கு எல்லார் வீட்லயும் கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எங்க ஊர் சேலத்துல நம்ம எல்லாருமே தேங்காய் சுடுற பண்டிகையை ரொம்ப ஜாலியாக கொண்டாடுவோம்.
ஸ்டார்ட்
அது மட்டும் இல்லாமல் கடையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த குச்சி, அதுக்கப்புறமேட்டு அந்த தேங்காய்க்குள்ள போடுற பொருட்கள் எல்லாமே விற்க ஆரம்பிச்சிருவாங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த தேங்காவை நல்லா மொழு முழுன்னு காரையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்குள்ள ஒரு ஓட்டையும் போட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபர்ஸ்ட் வெளியே எடுத்துருவோம்.
அப்படியே ஒரு
எங்கள் அம்மா தான் இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இன்கிரீடியன்ஸ் எல்லாம் அதுக்குள்ள போட்டுருவோம். மீதி இருக்க கேப்புக்கு திரும்பி தேங்காய் தண்ணியே ஊற்றிட்டு அந்த நம்ம சீவி வச்ச குச்செல்லாம் அந்த தேங்காயில வச்சு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி அடிச்சுட்டு அந்த குச்சிங்களுக்கும் தேங்காய்க்கும் நல்லா மேக்கப்லாம் போட்டுருவோங்க. மேக்கப்னா வேற ஒன்றும் இல்லை, நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு நம்ம தேங்காவை நல்லா மங்களகரமா ரெடி பண்ணிடுவோம். இது வேற யாரும் ரெடி பண்ணல, என் தங்கச்சி தான் ரெடி பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் என்னங்க, நம்ம ஃபேமிலியில இருக்க குட்டீஸ் எல்லாருமே ஒன்னா வந்த உடனே நம்ம ஒன்னா போய் தேங்காய் சுட்டலான்ட்டு இருக்கிற ஓலை அதுக்கப்புறமேட்டு பனை ஓலையெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பண்ணுவோம்.
நம்மளோட தேங்காய் நல்லா சூப்பராக வெந்து வரணும்னு நாமளும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம தேங்காய் சுட ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ஓலையை போட்டு ஒவ்வொருத்தரா பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை போட்டுக்கிட்டே ஜாலியாக இந்த தேங்காவை சுட்டு நாங்கள் சாப்பிட்ருவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலரோட தேங்காயெல்லாம் குச்சி நல்லா சூடாகி அந்த குச்சி உடஞ்சி தேங்காய் உள்ளாரே விழுந்துரும். நம்மளோட தேங்காய் கூட உள்ள விழுந்துருச்சுங்க. சரி, நானும் கொஞ்ச நேரம் அப்புறம் வெளியவே தான் நின்றுட்டு இருந்தேன். ஒரு வழியா எல்லாரோட தேங்காய் வெந்ததுக்கு அப்புறம் இந்த தேங்காவெல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு நம்ம எல்லா தேங்காவும் எடுத்து ஒரு டப்பால போட்டு பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோம். அங்க வந்த உடனே பிள்ளையாருக்கு நம்ம கற்பூரம் பத்த வச்சு தோப்புக்கரெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த தேங்காவை ஒரு 3 அடி அடிச்சு அதை உடச்சிடணும். அது செஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம தேங்காவை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து சாப்பிடணும். ஏன்னா சாமிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம படைக்கணும். அதை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இது செம சூப்பரா வந்துருந்துச்சுங்க. நாம என்ன பண்றது, ஆளுக்கு ஒரு பீஸா போட்டு ஃபேமிலியில இருக்க எல்லாருமே ஒரு குட்டி குட்டியா போட்டு சாப்பிட்டோம். நீங்க சேலம்னா இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதோட வேற ஊரா இருந்தாலும் மறக்காம இதை ட்ரை பண்ணி பாருங்க. பாய் மக்களே.